வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நீங்க இன்னைக்கு தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்திராடம். மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் ஐந்து கிரக சேர்க்கையாக சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்துள்ளன. கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் சனி பகவானுடன் சுக்கிரன், செவ்வாய், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இந்த ஐந்து கிரக சேர்க்கையின் மூலமாக நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாகவே இன்று அமையும். இன்னைக்கு நீங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாமே நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம முழுமையா நம்ம வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு உங்களது சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமைய வாய்ப்புகள் உண்டுங்க. அது வெவ்வேறு வகையில உங்களுக்கு வரக்கூடியதாக கூட இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சேமிப்புகள் இன்றைய தினம் நீங்கள் உயர்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் கூட காணப்படுவீங்க. இன்னைக்கு நீங்க உங்க ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், அல்லது உங்களது வீட்டிலே ஆகட்டும், உங்களது தொழிலே ஆகட்டும், அல்லது உங்களது தனிப்பட்ட பர்சனலான சில காரியங்களில் ஆகட்டும், எந்த ஒரு காரியங்களிலும் நீங்கள் கடினமாக செய்து முடிக்கக்கூடிய சில வேலைகள் என்று சிலவற்றை இருந்தால் அது இன்று நிலைமை மாறிவிடும். இன்னைக்கு நீங்க எல்லா காரியங்களிலும் ரொம்ப எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை அமைப்பெறுதுங்க. எனவே இந்த காரியம் இன்றைக்கு நீங்க அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்யலாங்க. எந்த விதமான காரியமா இருந்தாலும் நீங்க தயங்க வேண்டாம். புதிய புதிய காரியங்கள் அல்லது ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்கள் எல்லாத்தையுமே எடுங்க. இன்னைக்கு ஒரு லிஸ்ட் போடுங்க. அனைத்து காரியங்களையும் நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்திருக்கிறதுனால அதை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க.
இன்னைக்கு திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாகவே கை கொடுங்க. திருமணம் சம்பந்தமான எல்லா விதமான பேச்சுவார்த்தைகளோ அல்லது பெண் பார்க்க போறதல் அல்லது இன்னைக்கு சந்திக்க ஏதாவது மீட்டிங் நடந்து நடக்க வேண்டியிருந்தாலோ நீங்கள் பெண் பார்ப்பது சம்பந்தமாக அல்லது திருமணம் மற்றும் இதர சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்திலும் சுபகாரியம் சம்பந்தமான விஷயத்திலும் நீங்கள் இன்னைக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால தயங்காம நீங்க மேற்கொள்ளுங்க. நீங்க விரும்பிய உங்களுக்கு வேணுங்கிற வரன்கள் வந்து இன்னைக்கு உங்க வாயில்ல உங்களது வாசல்ல தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளா இன்னைக்கு அமையப்படுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா அமையுங்க. நீங்க ரொம்ப கடினமா இன்னைக்கு உழைப்பீங்க. உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நீங்க இன்னைக்கு உழைப்பீங்க. இன்னைக்கு உங்களது உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க சற்று பொறுமையுடன் உங்களது காரியங்களை திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலும் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை போட்டுக்காதீங்க, தேவையில்லாத வதந்திகளை நம்பிக்காதீங்க. அதனால உங்க மனசுல சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே வதந்திகளை நம்ப வேணாம். நீங்க உத்தியோகத்துல பணிகள்ல சற்று கவனமா இருக்கணும். இல்லாவிட்டாலும் உங்களது உயரதிகாரிகளோட கோபத்துக்கு நீங்க ஆளாக நேரிடலாம். எனவே சற்று டென்ஷன் அதிகமாகாம நீங்க இன்னைக்கு பதற்றம் இல்லாம வேலை செய்யுங்க. நல்ல ஒரு பலனை பெற முடியும். இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழுங்க. இன்னைக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா நல்ல அதிக சிந்தனை செய்து உங்களோட முதலீடுகளை செய்யறது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையாவே இருப்பீங்க. உங்களோட இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமா, உங்களுடைய நகைச்சுவை அறிவு காரணமா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பேர் உங்களை சுற்றி மொய்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமா மகிழ்ச்சி உண்டு. ஆனாலும் காதல் வாழ்க்கை பெரிய அளவில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு டவுட்டு தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் சில தவறான முடிவுகள் எடுக்காமல் சில கடுஞ்சொற்களை பேசாமல் இருந்தால் உங்களது காதல் வாழ்க்கை நார்மலா எப்பயும் போல போயிட்டு இருக்குங்க. எனவே உங்களது காதல் வாழ்க்கையை சர்ச்சைக்குரியதா மாத்திராதீங்க. நீங்க இன்னைக்கு ரொம்ப கவனமா விழிப்புணர்வுடன் இருங்கள். காதல் வாழ்க்கையில் எந்த விதமான முயற்சிகளும் இன்றைய தினம் ஏற்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களது வேலை உண்டு என்று இருந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப சீக்கிரமாவே ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வர விருப்பப்படுவீங்க. அப்படி வந்தா நீங்க உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கிறதுனால அதை நீங்க நீங்க மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செயல்களை செஞ்சு உங்க கவனத்தை நீங்க அதில் செலுத்தலாம். அதன் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மை உண்டுங்க. இன்னைக்கு வதந்திகளை நீங்க நம்ப வேண்டாம். அதனால பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு உங்களது அலுவலகத்துல உங்களது வாழ்க்கை துணையோட சில காரியங்களால உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம். உங்களது அலுவலக பணிகள் பாதிக்கப்படலாம். ஆனாலும் அது சரியாகிவிடும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆனா கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை ஒரு ஃப்ரெண்டுகிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கான நல்ல ஒரு அறிவு நுட்பத்தை தகவல்களை நீங்க சேகரிச்சு கரெக்டா செஞ்சு கம்யூனிகேட் பண்ணிக்கங்க. அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறதுல நீங்க அதிக ஆர்வம் காட்டுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மை தருவதாக அமையுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொண்டால் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்று உங்களது உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் நாள் இது. தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.